Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to B L Tamil channel. இந்த வீடியோவில் இட்லி தோசைக்கு அட்டகாசமான ஒரு சாம்பார் தான் செய்ய போகிறோம். பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்த்து தான் செஞ்சேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, கொஞ்சம் பொரியட்டும்னு சொல்லிவிட்டு மீடியம் சைஸ் ஒரு வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் கொஞ்சம் பெரிய பீஸாக கூட வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்குங்க. கூடவே ஒரு பத்து பல் பூண்டு போட்டு வெங்காயத்தை ஒரு பாதி அளவு வதங்குற வரை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவு வதங்கினதும் இது கூட மீடியம் சைஸில் மூணு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இந்த குழம்புக்கு வெங்காயம் கம்மியாக இருக்கணும், தக்காளி அதிகமாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். தக்காளி வதங்குறதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். நான் வந்து சால்ட் போட்டுக்கினேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கல் உப்பு கூட நீங்கள் பயன்படுத்தலாம். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட காரத்துக்கு அரை டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு பச்சை வாசனை போகிற வரை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மீடியம் ஹீட்டில் வச்சு வதக்குங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இந்த அளவு நல்லா வதங்கினதும் இது கூட லாஸ்ட்டாக நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உடச்ச கடலை சேர்த்துக்கலாம். அந்த சூட்லேயே கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா இது கம்ப்ளீட்டாக ஆறணும்னு சொல்லிவிட்டு மிக்சி ஜாரில் மாற்றி கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் அளவுக்கு அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும், லைட்டாக கொர கொரப்பாக. ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததும் இது கூடவே முழு உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் நல்லா செவக்கம் வதக்கி விட்டுக்கலாம். இது கூட பொடிசாக கட் பண்ண ஒரு அரை வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ரெண்டு கொத்து கறிவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் அரைச்சி வச்ச கிரேவியை இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி விட்டு இந்த டைமில் சேர்த்துக்குங்க. பார்க்குறதுக்கு தண்ணி மாதிரி இருக்கும், ஆனால் நம்ம கொதித்து வரும்போது திக்னஸ் கொடுக்கும். உடச்ச கடலை சேர்த்துருக்கிறதால நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு உப்பு வந்து தேவைப்பட்டால் நீங்கள் இந்த டைமில் சேர்த்துக்குங்க. ஒரு பத்து நிமிஷம் இதை நல்லா மீடியம் ஹீட்டில் கொதிக்க வச்சுக்கலாம்.
சூப்பராக கொதிச்சு வந்துருச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குது. இன்னுமே கொஞ்சம் ஆறுச்சுன்னா இன்னும் திக்னஸ் வந்து கொடுக்கும். மேலே லாஸ்ட்டாக கொஞ்சம் மல்லித்தழையை தூவி விட்டுட்டு இறக்கினா சூப்பரான குழம்பு ரெடி. இந்த குழம்பு வந்து நான் ஆல்ரெடி வீட்டில் நான் செஞ்சு பார்த்தேன். ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து செஞ்சேன். டிஃபனுக்கு வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருந்ததுங்க. இட்லி தோசைக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். மிளகு சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அதுவும் இந்த கிளைமேட்டுக்கு குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது, பெரியவங்களுக்கும் ரொம்ப நல்லது. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye, take care. Next ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். என்னுடைய வீடியோஸ்லாம் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.